Hi friends, welcome to R S D healthy kitchen. Gas ஸ்டவ்வில் கொஞ்சமாக நீங்கள் நெத்தியில் வைக்கிற விபூதியை போட்டு பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அது எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடயும் வந்து டெய்லியும் யூஸ் ஆகிற நிறைய டிப்ஸும் நான் என்ன சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ தாங்க புரியும். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லுப்பு யூஸ் பண்ணுவோம். கல்லுப்போ இல்லை நம்ம தூளுப்போ எதுனாலுமே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கொட்டும் போது கொஞ்சமாக அரிசி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பை கொட்டி பாருங்கள். ஏன்னா நம்ம சில டைம் ஈர கையோடையோ இல்லை சில டைம் இந்த கல்லுப்பு வந்து ஈரத்தன்மையோடு இருக்கும். அப்போ வந்து நமக்கு அப்படியே ஒரு மாதிரி ஈரமாயிடும். அதெல்லாம் நீங்கள் இந்த அரிசி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணும் போது அந்த பிரச்சனைலாம் எதுவும் இருக்காதுங்க. நமக்கு அந்த ஈரத்தன்மையை அந்த அரிசி வந்து இழுத்துக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்டைக்காய் வந்து கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா நிறைய வெண்டைக்காய் இருந்தால் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பீன்ஸும் நீங்கள் இது மாதிரி கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு கிச்சன் டவல் வச்சு நல்லா தொடச்சிடுங்க. ஏன்னா அது குழப்பு தன்மையாக இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் நல்லா இது மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் இருந்தாலும் நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு ஐடியா தான் இது. ஃபஸ்ட்டு இது மாதிரி கொஞ்சம் நமக்கு சரியில்லை அப்படின்னு நமக்கு அழுத்தி பார்த்தாலே தெரியும் வெண்டைக்காய் எப்படி இருக்குன்னு. அதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இது மாதிரி எத்தனை வெண்டைக்காய் வேணுமோ உங்கள் கைக்கு எவ்வளோ அடக்கமாக இருக்குமோ அது ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சமமாக மேலே இருக்கிற அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து சமமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி சமமாக வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படி உங்களுக்கு இது மாதிரி பிடிக்க முடியலன்னா ரப்பர் பேண்ட் இருந்தாலும் நீங்கள் ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே அப்படியே அந்த அந்த காம்பு ஒண்டி அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், இதில் வந்து நமக்கு வந்து பூச்சி இருக்கும். நீங்கள் கட் பண்ணி முடிச்சுட்டு எதில் என்ன பூச்சி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படியே போட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க. நம்ம எத்தனை வெண்டை வெண்டைக்காய் கட் பண்ணோம், ஒரு நாலஞ்சு வெண்டைக்காய் கட் பண்ணியிருப்போம். ஒரே செகண்டில் நம்ம வந்து சூப்பராக நம்ம கட் பண்ணிட்டோம். இதை நீங்கள் ரொம்ப மெல்லிசாக இப்போ வந்து சாம்பாருக்கு காரக்குழம்புக்கு போடும்போது அது மாதிரி கட் பண்ணலாங்க. இது மாதிரி பொரியல் பண்ணுறீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணுவோம் இல்லையா, அப்போது இந்த மாதிரி நாலு அஞ்சா வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணலாங்க. இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுதா, அங்கே வந்து பூச்சி இருக்குது. உங்களுக்கு கட் பண்ணும்போது நீங்கள் அதை பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதை எடுத்துடலாம். இப்போ நான் வந்து அந்த வெண்டைக்காய் வந்து எடுத்துடுறேன். அது தெரியுதா உங்களுக்கு?
அதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் வந்து கத்தியை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேங்க. வாஷ் பண்ணிட்டு வந்த அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மெல்லிசாக சூப்பராக கட் பண்ணலாங்க. தெரியுதா? இது மாதிரி உங்கள் கைக்கு எவ்வளோ அடக்கமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் வச்சுட்டு சூப்பராக நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம ரசத்துக்கோ சாம்பாருக்கோ இல்லை காரக்குழம்புக்கோ புளியை இது மாதிரி ஊற வைப்போம். மீதி புளியை நம்ம இப்படி தான் தூக்கி தான் போடுவோம். இனி அதை தூக்கி போடாதீங்க. இது அப்படியே நம்ம ஒரு டப்பாலேயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாலேயோ நம்ம சேர்த்து வைக்கலாம். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமையாச்சு, நம்ம வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நம்ம பூஜை சாமான்லாம் நம்ம துலக்குவோம். அந்த நேரத்தில் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நான் வந்து இதில் கொஞ்சமாக நான் வந்து விம் லிக்விட் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம இதில் ஃபுல்லாக நம்ம இப்போது அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் விம் லிக்விட் தான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த லிக்விட் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்து நம்ம எல்லா விளக்கு தட்டு எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. நமக்கு சூப்பராக நமக்கு எல்லாம் பளபளன்னு வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதுங்க. பாருங்கள், எல்லா சைடும் நல்லா அப்ளை பண்ணிட்டேன். தெரியுதா உங்களுக்கு? எல்லாமே நான் அப்ளை பண்ணியிருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நான் வந்து ஒரு நாரில் கொஞ்சமாக சபீனா தாங்க எடுத்திருக்கேன். சபீனா அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன நீங்கள் வந்து வெசல் வாஷிங் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை தேய்ச்சி எடுத்து நான் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த புளியை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா என்ன பளபளன்னு இருக்குது. சூப்பராக நமக்கு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெளியான பேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வரும். அந்த பேஸ்ட்டு வச்சு நம்ம ஒரு சில்வர் பொருளை எப்படி நம்ம பளபளன்னு ஆக்கலான்றதாங்க இந்த டிப்பு. இது வந்து கையில் போகிற காப்புங்க. இதை நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். பேஸ்ட் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிக்கோங்க. அதாவது டூத் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இது வந்து காப்புன்னு ஒன்றும் இல்லை, கொலுசு, நீங்கள் வெள்ளி சாமான் எதுனாலுமே இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்களேன், நமக்கு சூப்பராக பளபளன்னு ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சில சில பேர் வீட்டில் வெள்ளி விளக்கெலாம் வச்சுருப்பீங்களா, அதெல்லாம் நீங்கள் துலக்கும் போது இதை இது மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் க வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பராக நமக்கு பளபளன்னு வந்துடும். தெரியுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா அதே பேஸ்ட்டு தாங்க. நம்ம சில நேரத்தில் ஃபோன் வந்து ஒரு மாதிரி நமக்கு டல்லாக தெரியும். அப்போ கொஞ்சமாக நீங்கள் ஃபோன் மேலே கொஞ்சமாக நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா அதை அப்ளை பண்ணிக்கலாம். நான் ரொம்ப வந்து ஹார்டாக நான் அப்ளை பண்ணலைங்க, மொல்லமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக நீங்கள் ஒரு ரொட்டேட் மாதிரி அது ஸ்லோவாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் அதை அழகாக நம்ம தொடச்சி எடுத்துடலாம். நமக்கு வந்து ஃபோன் வந்து நல்லா பளபளன்னு ஆயிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா நமக்கு என்ன பளபளன்னு ஆயிடுச்சு. சூப்பராக நம்ம ஃபோனை க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி தாங்க நம்ம பவர் கிளாஸ் எடுத்துக்கலாம். பவர் பவர் கிளாஸு இல்லை கூலிங் கிளாஸ் எதுனாலுங்க சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். கொஞ்சமாக தாங்க எடுக்கிறேன், இதுக்கு நிறைய நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் கையிலே அப்ளை பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம நம்ம வந்து ரப் பண்ணக்கூடாது, அந்த கிராச்சஸ் விழுந்துடும். அதனால் லைட்டாக கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தொடச்சிடலாம். அப்படி துடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கிளாஸ் அப்படியே வாஷ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் துடைக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளாஸ் க்ளீன் பண்ணுற ஒரு துணி இருக்கும் இல்லையா, நீங்கள் அதில் கூட க்ளீன் பண்ணலாம். உங்களுக்கு தெரியுதா நல்லா எப்படி நமக்கு கரெக்டாக நமக்கு சூப்பராக நமக்கு புது கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் லாஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து நெத்தியில் வைக்கிற விபூதி இருக்கு இல்லையா, அதை நம்ம அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம தொடச்சிட்டுவோம். தொடச்சிட்டு அப்புறம் இதை கொஞ்சமாக நீங்கள் அடுப்பில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் தண்ணி தெளித்து நல்லா அதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஸ்டவ் கொண்டு இல்லைங்க, இது மாதிரி நீங்கள் விளக்கு நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, விளக்குல சில்வர் சாமான்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் இது மாதிரி விபூதியை சேர்த்துட்டு அதை கொஞ்சமாக ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்ல துணியில் தொடச்சி எடுத்தீங்கன்னா அந்த பொருளே நமக்கு புது பொருள் மாதிரி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நான் துவைச்சி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா சூப்பராக நமக்கு புது ஸ்டவ் மாதிரியே பல பலன்னு ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போயே உங்களுக்கு தெரியுதா, சூப்பராக ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து இன்னொரு நல்ல விஷயம் இல்லை என்னன்னா, நம்ம நைட் நம்ம இது மாதிரி தொடச்சிட்டு படுக்கும்போது இதில் பூச்சி, நம்ம கரப்பான் பூச்சி, பல்லி எதுவுமே நம்ம அடுப்புக்கிட்ட வராதுங்க. ஏன்னா விபூதி வந்து நல்ல ஸ்மெல் கொடுக்கும். அதனால நம்ம அடுப்புக்கிட்டையும் எந்த பூச்சியும் எறும்பும் எதுவும் வராது. இந்த எறும்பு வர்றதால தான் நமக்கு வந்து பர்னரில் வந்து அடைப்பு வருது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எல்லா டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.